Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 2025 குரூப் 4லேருந்து பிரித்தெழுதுக நமக்கு ஒரு கொஷின் கேட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கங்கா ப்ளஸ் கௌகம்னு ஒரு கொஷின் கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி இனிமேல் கொஷின்ஸ் கேட்டால் நம்ம வந்து இனிமேல் கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணணும், புரியுதுங்களா? அது அந்த புக்கு எங்கேருந்து கேட்டாங்கன்னா, இளங்குமரனார் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட தமிழ் வளங்கிற புக்கில், அந்த புக்கு வந்து 4th book, அதிலிருந்து அவங்க வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ அந்த புக்கில் இருக்கிறத நாம் வந்து அந்த பிரித்தெழுதுக மட்டும் தனியாக, நிறைய பேர் வந்து அந்த விதியோடு சொல்லியிருப்பாங்க. நமக்கு அவங்க விதியை மேக்ஸிமம் வந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க, ஓகேவா? நமக்கு கேட்குறது அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பிரித்தெழுதுக மட்டும்தான் நமக்கு வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம அதை மட்டும் தனியாக பார்க்கணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்து குழப்பிக்கக்கூடாது. புணர்ச்சி விதியை பார்த்து நமக்கு இது எப்படி புணருதுன்னு பார்த்து மண்டையை போட்டு குழப்பிக்கக்கூடாது. ஒரு விஷயம் பார்த்தா தெளிவாக பார்க்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதில் இருக்கிறதா பார்க்க போகிறோம். இது பார்ட் 1 வீடியோ, புரியுதுங்களா? பார்ட் 1 வீடியோ நான் இப்போ வீட்டிலே சொல்லிடுறேன். ஏன்னா ஏகப்பட்ட பிரித்தெழுதுக இருக்குது. ஸோ நம்ம மேக்ஸிமம் பார்த்துட்டே வரலாம். நீங்கள் பண்ணினது என்னன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, பார்த்தலாமா? இப்போது இதை வந்து பிரித்தெழுதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது பிரித்தெழுதாக வச்சுக்கலாம், சேர்த்தெழுதாக வச்சுக்கலாம், சரியா? எப்படின்னா வச்சுக்கோங்க. ஆனால் பிரித்தெழுதுன்னு கொடுத்துருக்கேன். இந்த புக்கோட சோர்ஸ் எங்கன்னா, இளங்குமரனார் தமிழ் புக்குலேருந்து 4வது புக்கு, அதுலேருந்து எடுத்துருக்கிறது. சரி, ஃபஸ்ட்டு பாருங்களேன். நான் ஓவரால் வந்து ரிவ்யூ, நான் ஓவரால் வந்து மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். ஒரு மிஸ் ஆயிருந்துச்சுன்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். சரி, இப்போது ஒன்றாவது பாருங்கள். ஒன்றாவது என்ன? அகம் ப்ளஸ் செவி அப்படின்னு என்ன? அஞ்செவி. நான் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்கிறேன். அகம் ப்ளஸ் செவி அஞ்செவி. ரெண்டாவது பாருங்கள், அகம் ப்ளஸ் கை அங்கை. ரெண்டாவது என்னது? அகம் ப்ளஸ் கை அங்கை. மூணாவது பாருங்கள், அகம் ப்ளஸ் கண் அங்கன். மூணாவது என்னது? அகம் ப்ளஸ் கண் அங்கன். அடுத்து நாலாவது அகம் ப்ளஸ் தன் இன், தெளிவாக பார்த்துக்குங்க, இன் அந்தன். அகம் ப்ளஸ் தன் அந்தன். அடுத்து அகம் ப்ளஸ் சிறை அஞ்சிறை. அகம் ப்ளஸ் சிறை அஞ்சிறை. அது ப்ளஸ் அன்று அதான்று, புரியுதுங்களா? அது ப்ளஸ் அன்று அதான்று. அடுத்து ஆறு ப்ளஸ் தலை ஆறு தலை. ஆறு ப்ளஸ் தலை ஆறு தலை. அடுத்து எஃது ப்ளஸ் பெரிது எஃது பெரிது. எத்து ப்ளஸ் பெரிது எஃது பெரிது. நான் கூட இது மிஸ்டேக் ஆகும்னு நினச்சேன், ஆனால் அந்த புக்கில் அப்படி தான் போட்டிருக்கு. அடுத்து வரகு ப்ளஸ் சிறிது வரகு சிறிது. என்னது? வரகு ப்ளஸ் சிறிது வரகு சிறிது. அடுத்து வந்து ப்ளஸ் தந்தான் வந்து தந்தான். வந்து ப்ளஸ் தந்தான் வந்து தந்தான், அவ்வளோதான். அடுத்து எய்து ப்ளஸ் பொருள் எய்து பொருள். எய்து ப்ளஸ் பொருள் எய்து பொருள். அடுத்து அலன் ப்ளஸ் குடம் அளக்குடம், புரியுதா? அலம் ப்ளஸ் குடம் அளக்குடம். அடுத்து கல் ப்ளஸ் தீது கற்றீது. கல் ப்ளஸ் தீது கற்றீது. அப்போ அடுத்து பாருங்க, முள் ப்ளஸ் தீது முட்டீது. முள் ப்ளஸ் தீது முட்டீது.
அடுத்து புலி ப்ளஸ் சிறிது புலி சிறிது, புலி ப்ளஸ் சிறிது புலி சிறிது. அடுத்து மார்கழி ப்ளஸ் திங்கள் மார்கழி திங்கள், மார்கழி ப்ளஸ் திங்கள் மார்கழி திங்கள். அப்புறம் கடி ப்ளஸ் கமலம், கடி ப்ளஸ் கமலம் கடி கமலம், கடி கமலம்னு வரும். ஓகேங்களா? கடி கமலம்னு வரும், இங்கே இடையில இக்கு சேர்ந்து வரும். கடி கமலம், கடி ப்ளஸ் கமலம் கடி கமலம், கடி கமலம்னு வரும், இக்கு சேர்ந்து வரும். அடுத்து மண் பெரிது மண் பெரிது, மண் பெரிது மண் பெரிது. அடுத்து சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை, சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை. அடுத்து 20வது பாருங்க, கொற்றம் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை. ஓகேவா? கொற்றன் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை. மணி ப்ளஸ் அடித்தான் மணி அடித்தான், மணி ப்ளஸ் அடித்தான் மணி அடித்தான். மன ப்ளஸ் அழகு மணவழகு, மன ப்ளஸ் அழகு மணவழகு. கிளி ப்ளஸ் அழகு கிளி அழகு, கிளி ப்ளஸ் அழகு கிளி அழகு. எழகு. ஓகேவா? எழகு, அழகுன்னு படிக்கக்கூடாது, எழகு. அந்த உச்சரிப்பு வந்து கரெக்டாக பண்ணணும். அடுத்து தீ ப்ளஸ் எரிந்தது, தீ எரிந்தது. ஏ இந்த தீ எரிந்தது, தீ ப்ளஸ் எரிந்தது தீ எரிந்தது. அப்புறம் அடுத்து பாருங்க மலை. அடுத்து இங்கே 25வது மலை அழகிது அப்படின்னா என்னது? மலை அழகிது, மலை எழகிது, எழகிது, மலை எழகிது. அடுத்து பாருங்க, பல ப்ளஸ் அணி பலவணி, பல ப்ளஸ் அணி பலவணி. அடுத்து பலா ப்ளஸ் இலை பலாவிலை, பலா ப்ளஸ் இலை பலாவிலை. திரு ப்ளஸ் அடி திருவடி, திரு ப்ளஸ் அடி திருவடி. பூ ப்ளஸ் அரும்பு பூ வரும்பு, பூ ப்ளஸ் அரும்பு பூ வரும்பு. நோ அழகிது நொவ்வழகிது. ஓகேவா? நோ அழகிது நொவ்வழகிது, நொவ்வழகிது. பிரித்து பிரித்து கூட படிக்கலாம், தப்பு இல்லை. அடுத்து கோ ப்ளஸ் அழகு கோவழகு, கோ ப்ளஸ் அழகு கோவழகு. கௌ ப்ளஸ் அழகு கௌவழகு. இது கிளவழகுன்னு படிப்பாங்க நிறைய பேர், இது கவுன்னு படிக்கணும், கிளன்னு படிக்கக்கூடாது. கௌ ப்ளஸ் அழகு கௌவழகு. அடுத்து 32 முடிஞ்சிச்சு. அடுத்து 33வது பாருங்க, அவனே அழகன் அவனே அழகன், அவனே அழகன் அவனே அழகன், அவனே அழகன் அவனே எழகன். தே ப்ளஸ் அடியால் தே வடியால். ஓகேவா? தே ப்ளஸ் அடியால் தே வடியால்னு படிக்கணும். ஓகேவா? அடுத்து ஊன் ப்ளஸ் தீமை ஊன்றிமை, ஊன் ப்ளஸ் தீமை ஊன் ரிமைன்னு படிக்கணும். அடுத்து ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் பெருமை, ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் பெருமை, இது கரெக்டாக தெளிவாக தான் வருது. அடுத்து ஏ ப்ளஸ் அணி எவ்வணி, ஏ ப்ளஸ் அணி எவ்வணி, ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை, ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை, ஏ ப்ளஸ் நாடு எந்நாடு, ஏ ப்ளஸ் நாடு எந்நாடு, ஏ ப்ளஸ் யானை எவ்வானை, ஏ ப்ளஸ் யானை எவ்வானை, எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை, எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை. அடுத்து எகின் ப்ளஸ் தலை எகின் தலை, எகின் ப்ளஸ் தலை எகின் தலை. அடுத்து எகின் ப்ளஸ் புல் எகினப்புல் எகினம்புல். எப்படின்னா எகின் ப்ளஸ் புல் அப்படின்னா எகினப்புல் எகினம் புல், இப்பும் வரும் இம்மும் வரும், அதை பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து 44வது பாருங்கள். 8 ப்ளஸ் 1000 எண்ணாயிரம். நம்ம 8000ன்னு சொல்லுவோம், இது வந்து எண்ணாயிரம். 8 ப்ளஸ் 1000 எண்ணாயிரம். 8 களஞ்சு எண் களஞ்சு, 8 களஞ்சு எண் களஞ்சு. 8 ப்ளஸ் வகை எண் வகை, 8 ப்ளஸ் வகை எண் வகை. 8 ப்ளஸ் நாலி எண்ணாழி, 8 ப்ளஸ் நாலு எண்ணாழி. 10 ப்ளஸ் 1 11. இது வந்து இதுவும் கேட்கக்கூடியது தான், இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து 10 ப்ளஸ் 2 12, 10 ப்ளஸ் 3 13, 10 ப்ளஸ் 4 14, 10 ப்ளஸ் 5 15, 10 ப்ளஸ் 6 16, 10 ப்ளஸ் 7 17. அடுத்து நாம் 55வது 10 ப்ளஸ் 8 18, 10 ப்ளஸ் களஞ்சு பதின்களஞ்சு. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. 10 ப்ளஸ் 10 ப்ளஸ் களஞ்சு பதின் களஞ்சு. அடுத்து 10 ப்ளஸ் தொடி 57வது 10 ப்ளஸ் தொடி பதின்ரொடி, 10 ப்ளஸ் தொடி தொடி பதின்ரொடின்னு வரும். தொடி வந்து ரோவாக மாறுது ரொடி. 10 ப்ளஸ் பழம் பதின்பழம், 10 ப்ளஸ் பழம் பதின்பழம், 10 ப்ளஸ் களம் பதின்களம், 10 ப்ளஸ் களம் பதின்களம், 10 ப்ளஸ் பானை பதின்பானை, 10 ப்ளஸ் பானை பதின்பானை, 10 ப்ளஸ் பானை என்னது பதின்பானை. எண் ப்ளஸ் பகை. அடுத்து இப்போ எண் பகை எட்பகை. இன்னும் வரும் இர் இப்போ சொல்லுவோம்ல இர், அதுவும் வரும். எப்படி? எண் ப்ளஸ் பகை, எண் ப்ளஸ் பகை அப்படின்னா எண் பகை, எண் பகை சாதாரணமாக போனோம், எட்பகை. ஓகேவா? எண் ப்ளஸ் பகை எண் பகை, அது இல்லாமல் என்ன ஒரு எட்பகை வரும். அடுத்து பாருங்க, இந்த 62வது 1 ப்ளஸ் கால் ஒன்றே கால், 1 ப்ளஸ் கால் ஒன்றே கால். ஓகே. தொடி கக்ஸு, புரியுதா? தொடி கக்ஸு, தொடியே கக்ஸு. அந்த இக்குங்கிறது வந்து தெளிவாக சொல்லணும். தொடி ப்ளஸ் கக்ஸு, தொடியே கக்ஸு. அடுத்து கலன் பதற்கு, கலன் பதற்கு, கலனே பதற்கு, கலன் ப்ளஸ் பதற்கு, கலனே பதற்கு. கால் ப்ளஸ் காணி, காலே காணி, புரியுதா? கால் ப்ளஸ் காணி, காலே காணி, கால் ப்ளஸ் காணி, காலே காணி. களஞ்சு ப்ளஸ் குன்றி, களஞ்சே குன்றி, களஞ்சு ப்ளஸ் குன்றி, களஞ்சே குன்றி. உலக்கு ப்ளஸ் ஆளாக்கு, உலக்கு ப்ளஸ் ஆளாக்கு. பாருங்க, உலக்கே யாழாக்கு, உலக்கே யாழாக்கு. நீங்கள் வந்து பிரிக்க தெரியாலும் தெளிவாக பிரித்து படிச்சீங்கன்னா போதும். உலக்கு ப்ளஸ் ஆளாக்கு, உலக்கே யாழாக்கு. அடுத்து 68வது ஏழு ப்ளஸ் பழம் எழுபழம், ஏழு ப்ளஸ் பழம் ஏழு பழம், ஏழு ப்ளஸ் பழம் ஏழு பழம். அடுத்து 69வது 69 ஏழு ப்ளஸ் களஞ்சு எழு களஞ்சு, ஏழு ப்ளஸ் களஞ்சு ஏழு களஞ்சு, ஏழு ப்ளஸ் களம் ஏழு களம், ஏழு ப்ளஸ் களம் ஏழு களம். 7 ப்ளஸ் 10 70, 70 அப்படின்னு படிக்கணும். 70. இந்த அக்கும் இடையில வரும்னு சொல்கிறாங்க, அக்கும் இடையில வரும். இது புதுசாக இருக்குது. அடுத்து இதில் நம்ம நிறைய புதுசாக பார்த்துருக்கோம். உங்களுக்கு அதில் புரியாததை சொல்லுங்கள். நீங்கள் புதுசாக பார்த்ததை உங்களுக்கு இது ரொம்ப புதுசாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க சொல்கிறேன். அடுத்து 72 7 ப்ளஸ் 100,000 7 100,000, புரியுதா? 7 ப்ளஸ் 100,000 7 100,000. 7 ப்ளஸ் 3 7 3, 7 ப்ளஸ் 3 7 3. தாழை ப்ளஸ் பூ தாளம்பூ, தாழை ப்ளஸ் பூ தாளம்பூ. எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்சை மரம், எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்சை மரம். ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரவேர், ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிரவேர். 77 யானை ப்ளஸ் பெரிது யானை வெறிது, யானை ப்ளஸ் பெரிது யானை பெரிது. அடுத்து 78 பனை ப்ளஸ் கை பனைக்கை, இக்கு சேருது. பனை ப்ளஸ் கை பனைக்கை. அந்த ஸ்பெல்லிங் வந்து தெளிவாக சொன்னீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 77வது திணை ப்ளஸ் சிறிது, திணை சிறிது திணை சிறிது.
புரியுதா? திணைச்சிறிது திணை சிறிதுன்னு படிக்கணும், திணைச்சிறிது இரண்டுமே வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 80வது, 5 + 3 ஐமூன்று, 5 + 3 ஐமூன்று. அடுத்து 5 + பால் ஐம்பால், 5 + பால் ஐம்பால். 5 + 1000 5000, 5 + 1000 5000. 5 + வகை ஐவகை, 5 + வகை ஐவகை. நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன், நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன். சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன், சுரேசன். புரியுதா? சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன். பாருங்க, தர ப்ளஸ் இந்திரன். இது என்னடா மீன்னு நினைக்காதுங்க, இது ப்ளஸ்ஸு. ஓகேவா? எடிட்டிங் பண்ணும்போது அந்த ப்ளஸ் தான் மாற்றணும். இது தர ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன், தர ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன். மகா ப்ளஸ் ஈசன் மகேசன், மகா ப்ளஸ் ஈசன் மகேசன். அடுத்து 88வது, பாத ப்ளஸ் உதகம். பாத ப்ளஸ் உதகம் என்ன பாருங்க, பதோகம். பாத ப்ளஸ் உகம் பதோகம், பதோகம். அடுத்து 89வது, 89வது என்னது? ஞான ஊர்ச்சிதன், ஞான ஊர்ச்சிதன். புரியுதா? ஞான ஊர்ச்சிதன் அப்படின்னா ஞானோர்ச்சிதன், ஞானோர்ச்சிதன். அடுத்து ஞான ப்ளஸ் ஊர்ச்சிதன் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். அடுத்து 90, கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோப்தி. ஓகேவா? கங்கோப்பத்தி, கங்கோற்பத்தின்னு படிக்கணும். கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோற்பத்தி. 91, தயா ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். ஓகேவா? தயா ப்ளஸ் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். 92, குயின் ப்ளஸ் குயின் ப்ளஸ் கடுமை குயின் கடுமை. குயின் ப்ளஸ் கடுமை என்னது? குயின் கடுமை. குயின் ப்ளஸ் கடுமை குயின் ப்ளஸ் கடுமை குயின் கடுமை. 93, குயின் ப்ளஸ் சிறுமை குயின் சிறுமை. குயின் ப்ளஸ் சிறுமை என்னது? குயின் சிறுமை. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. வரகு ப்ளஸ் யாது, இது ஷா கிடையாது, இது வந்து தொடைக்கால் வரும். வரகு ப்ளஸ் யாது வரகியாது. 96 என்னது? ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. புரியுதா? ஆடு ப்ளஸ் அரிது. 96 ஆடு ப்ளஸ் அரிது ஆடரிது. 97 நாகு ப்ளஸ் யாது நாகியாது. நாகு ப்ளஸ் யாது நாகியாது. சாவ ப்ளஸ் குத்தினான் சாக்குத்தினான். சாவ ப்ளஸ் குத்தினான் என்னது? சாவ ப்ளஸ் குத்தினான் சாக்குத்தினான். அடுத்து 99 என்னது? சார் ப்ளஸ் கால் சார்கால், எங்கள் சாரோட கால் அந்த மாதிரி சார் ப்ளஸ் கால் சார்கால். ஆனால் அந்த காலுக்கு வர இல்லு வேறு, இந்த காலுக்கு இருக்கிற இல்லு வேறு, பார்த்துக்குங்க. அடுத்து என்னது? 100. மீ மீ ப்ளஸ் குறிது மீ குறிது, மீ ப்ளஸ் குறிது மீ குறிது. ஓகேங்களா? மொத்தம் இதில் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோன்னா 100 பார்த்துருக்கோம். ஆனால் அதில் ஏகப்பட்டது இருக்குது, கிட்டத்தட்ட 200 மேலே போகுது. இது வந்து நம்ம ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வந்துருச்சு. இதுவே கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் வந்துருச்சு? 16 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம 100 பார்த்துருக்கோம். சரி, இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நான் வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், புரியுதா? இப்போது கங்கா ஒரு கொஷின் வந்துச்சு, கங்கா ப்ளஸ் பத்தின்னு ஒரு கொஷின் வந்துச்சு, நான் படித்தேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரியும். இதை ரெண்டையும் சேர்த்தா என்ன எழுதுவோம், என்ன வரும்? புரியுதா? இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா என்ன வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க, புரியுதா? அப்போ சரி, ஓகே, வீடியோ முடிஞ்சிச்சு. இப்போ 100 பார்த்துருக்கோம். இதை மீதி இருக்கிற நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வேறு பெல் ஐக்கானுங்களா ஆன் கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் அப்புறம் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி வீடியோஸ் வேணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கம்பல்சரி. ஏன்னா அவங்க வந்து அந்த புக்கில் வந்து அத்தனை கிடக்கும், நம்ம தனியாக எடுத்து படிக்கும்போது இத்தனை இருக்காங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஓகேங்களா? நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.